சொல்லுகிறார். ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைகள். இளைய மகன் பாருங்க, நண்பர்களோடு சேர்ந்து துன்மார்க்கமாய் நடந்து என் சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சண்டை போட்டு வாங்கிட்டு போயிட்டான். தகப்பன்ட்ட இருந்தால் கொஞ்சம் கட்டுப்பாடுலாம் இருக்குது, நம்ம வெளியே போயிட்டா ஃப்ரீயாக இருக்கலாம் இஷ்டப்படி அப்படின்னு போனான். எல்லா சொத்தையும் அழித்து தீர்த்துட்டான். பாவத்தில், குடியில், வெறியில், வேசித்தனத்தில் எல்லாம் முடிஞ்ச உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விலகிட்டாங்க. இப்போ சாப்பாட்டுக்கே வழி இல்லை. பன்றி மேய்க்க ஆரம்பிச்சிட்டான். பன்றிக்கு வைக்கிற தகடாவது க தவிடாவது கிடைக்குமான்னு பார்த்தான். அப்போ தான் யோசித்து பார்த்தான், எங்கள் அப்பா இவ்வளோ பெரிய பணக்காரர், அவர் வீட்டில் எவ்வளோ வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கே நல்ல சாப்பாடு, எனக்கு பன்றியின் தகடு கூட தவிடு கூட கிடைக்கலையேன்னு சொல்லி தன் தவறை உணர்ந்து, நான் எங்கள் அப்பாட்ட போவேன், என் பாவத்தை அறிக்கையிடுவேன், நான் தப்பு பண்ணிட்டேன், பரத்திற்கு ஒருவருமா உங்களுக்கு ஒருவருமா பாவம் செய்துட்டேன், வேலைக்காரனாக வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு கேட்பேன்னு சொல்லி மனம் திரும்பி வருகிறான். வந்தபோது தூரத்திலே மகனை கண்ட உடனே தலைவிரி கோலத்தோட அழுக்கான வஸ்திரத்தோட அடையாளமே தெரியாமல் வருகிறான். ஆனால் லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசித்தால், தூரத்திலே தகப்பன் மகனை கண்டபோது தன் மகன் என்ற அடையாளம் கண்டு கொண்டான், மனதுருகினான், ஓடி சென்று கட்டி அணைத்து கொண்டு முத்தமிட்டான். பார்த்தீங்களா? அதான் தகப்பனுடைய அன்பு. நீ பாவம் செய்துட்ட, என்னை விட்டு போயிட்ட, சொத்தெல்லாம் அழிச்சிட்ட, எதுக்கு வர்ற, வீட்டுக்குள்ளே வராத அப்படின்னு அவன் சொல்லவில்லை. அந்த தகப்பனுடைய அன்பு. பாவம் செய்தவன் மனம் திரும்பி வந்தபோது ஓடி சென்று கட்டி அணைத்து கொண்டு முத்தமிட்டாராம். அதான் த அதான் இயேசுவனுடைய அன்பு. நீங்கள் மனம் திரும்பி வரும்போது நீ குடிகாரன், நீ விபச்சாரக்காரன், நீ துன்மார்க்கன், நீ இந்த மாதிரி செய்கிறப்போ அப்படின்லாம் ஆண்டவர் அருவருக்க மாட்டார். உங்களை அணைத்து கொள்ளுவார். எனக்கு விடுதலை இல்லையே, என்னால் விட முடியலையே, இந்த பாவம் என்னை வேதனைப்படுத்துதே, நான் நான் விடுதலை தரேன், நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ வா என்று சொல்லி அணைத்து கொள்ளுகிற அற்புதமான ஒரு நல்ல தகப்பன் தான் இயேசு கிறிஸ்து. யாரையும் பாவின்னு தள்ள மாட்டார். அநேகர் என்னை சந்திக்க வருவாங்க.